நண்பா, நாம என்னதான் காசு, பணம், பேரு, புகழ், அந்தஸ்து அப்படின்னு சம்பாதிச்சாலும் இறந்ததுக்கு அப்புறம் எல்லாருக்கும் ஒரே பேரு தான், பணம் அப்படின்னு இன்னும் நாமல்ல பல பேரும் தப்பா புரிஞ்சு வச்சிருக்கோம். அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ ஜெயலலிதா அம்மா அவங்க இறந்தாங்க, பணம் அப்படின்னு சொல்ல முடியுமா? கலைஞர் ஐயா இறந்தாங்க, பணம்னு சொல்ல முடியுமா? காமராஜர் ஐயா இறந்தாரு, சொல்ல முடியுமா? கலாம் ஐயா இறந்தாரு, சொல்ல முடியுமா? கேப்டன் விஜயகாந்த் ஐயா இறந்தாரு, சொல்ல முடியுமா? இவங்களுக்கு எல்லாம் இந்த இது பொருந்தாது. இது பொருந்துறது சாதாரணமா ஒரு வாழ்க்கை, ஏதோ வந்தோம் பிறந்தோம் வாழ்ந்தோம் செத்தோம் அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பணம் அப்படின்ற வார்த்தை சேரும். நாம நினைச்சா நல்லபடியா உழைச்சு முன்னேறி வாழ்க்கையில சாதிச்சோம் அப்படின்னா இந்த விஷயத்தையும் மாற்ற முடியும். கடைசியா பாத்தீங்க அப்படின்னா லிஜினோட உடம்பு வந்துதா அப்படின்னு கேட்பாங்க, பணம் வந்துதா அப்படின்னு கேட்கவே மாட்டாங்க. ஸோ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் நல்ல வீடியோல சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.